1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை மார்கழியினுடைய பௌர்ணமியானது பிறக்க இருக்கிறது. நாளை தினத்தில் இந்த மார்கழியினுடைய பௌர்ணமி வழிபாடுகளை எப்படி செய்யணும், இந்த வழிபாடுனால என்ன ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது, இந்த பௌர்ணமி வழிபாட்டினுடைய விரத முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்னைக்கு நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வருவது வழக்கங்கள். ஆனால் ஒவ்வொரு பௌர்ணமியுமே ஒரு குறிப்பிட்ட தனி சிறப்புகள் உள்ளன. ஒவ்வொரு மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிக சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அப்படி மார்கழி மாத பௌர்ணமி தினத்தில் விரத வழிபாடுகள்லாம் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த விரதத்தின் மூலமாக நம்ம என்ன ஒரு பலனை பெற போகிறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பௌர்ணமி தினமும் அம்பிகை வழிபாட்டிற்கு ஏற்றதாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஒவ்வொரு பௌர்ணமியுமே ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அம்பிகைக்கு விரதங்கள் இருந்து வழிபடும் முறையும் உள்ளன. அப்படி உபவாசங்கள் இருந்து அம்மனை வழிபட அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவது வழக்கம். நடராஜரை வழிபடும் நாளாகவும் பெண்கள் தங்களுடைய கணவனுக்கு நல்ல ஆயுள் கிடைக்க வேண்டும் என விரதங்கள் இருக்கும் உன்னதமான ஒரு நாள்னே சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்கள் விரதங்கள் இருந்து நடராஜர் அம்பாளை வழிபட்டால் திருமண பாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு திருமணம் ஆகாத ஆண் பெண்கள் விரதங்கள் இருக்கலாம். திருமணம் ஆன பெண்களும் விரதங்களை இருக்கலாம். அல்லது குடும்பத்துடன் விரதங்கள் இருந்து நடராஜரை வழிபடலாம். ஆனால் திருமணமான ஆண்களுக்கான விரதங்கள் இருப்பதற்கான சரியான நாள் இது இல்லை. கணவன் கிடைக்க வேண்டும், கணவன் தீர்க்க ஆயுளுடன் இருக்க வேண்டும் என விரதங்கள் தொடக்க நினைக்கக்கூடிய பெண்கள் காலையில பல் துலக்கி முகம் கை காலெல்லாம் கழுவிய பின்னர் சுவாமி முன்பு மஞ்சள், சீகக்காய், நல்லெண்ணெயை வைத்து வணங்க வேண்டும். அதன் பின்னர் எண்ணெய் தேய்த்து சீகக்காய் வைத்து குளிக்க மஞ்சள் தேய்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்படி குளிப்பது நல்லது.
குளித்த பின் இறைவனை வழிபட தீபங்களை ஏற்றி வழிபட்டு திருமணமான பெண்கள் மஞ்சள் சரடு மாற்ற வேண்டும். அதேபோல் திருமணமாகாத பெண்கள் மஞ்சள் கயிறை நோன்பு கயிறாக கட்டிக்கொள்ளலாம். மஞ்சள் சரடு மாற்ற இந்த நாள் இப்படி இருக்கே என பார்க்க வேண்டாம். இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா ராகு காலங்கள், யமகண்டம், குளிகை நேரங்களை தவிர மற்ற நேரங்களில் திருவாதிரை நட்சத்திரங்கள் உள்ள தினம் முழுவதுமே மாற்றிக்கொள்ளலாம். திருமணமான பெண்கள் இந்த திருவாதிரை நோன்பு எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு. இந்த மார்கழி மாதத்தினுடைய பௌர்ணமி நாளில் அம்பிகைக்கும் வெண்ணிற ஆடையை சாற்றி ஒற்றைப்படை எண்ணிக்கையில நவரத்தின கற்கள் பதித்த ஆபரணங்களை வந்து அம்மனுக்கு அணிவிக்க வேண்டும். தாமரை பூவால் அர்ச்சனை செய்தலும் பஞ்சாமிர்த அபிஷேகங்கள் செய்வதும் மிகவும் சிறப்பான பலனையே தரும். அம்பிகைக்கு களி நெய்வேத்தியமாக படைப்பதும் விசேஷம். margazhi pournami விரத வழிபாடுகள் செய்வதன் மூலம் அம்பிகையினுடைய பூரண பலன்களையுமே நம்ம பெறலாம். உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி மன நிம்மதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். நோய் குறைபாடுகள் அனைத்தும் நீங்கும். எந்த செயலை செய்தாலுமே அதில் வெற்றியும் கிடைக்கும். மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமியில் விரதங்கள் இருந்து அம்பிகையை வழிபடுவதனாலோ திருவாதிரை நட்சத்திரத்தில் மிக முக்கிய விசேஷமான நடராஜருக்கு அபிஷேகங்கள் செய்யக்கூடிய ஆருத்ர தரிசனம் செய்வதன் மூலம் எல்லாவித சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பௌர்ணமி என்பது முழு நிலவு வானில் பிரகாசமாக தோன்றக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். பௌர்ணமியில் விரதங்கள் இருந்து வழிபடுவ செய்ததுனால எண்ணற்ற பலன்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். பௌர்ணமி தினத்தன்று அன்னை தேவி பராசக்தியை வழிபடுவதும் பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பானதாகும். மேலும் பௌர்ணமி நாளில் வீட்டிலும் குலதெய்வ கோயிலுமே விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் மிக சிறந்த பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதனால் காலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெருமாள் வழிபாடுகளையும் செய்யுங்க. அதே போல் வந்து சிவபெருமானுடைய வழிபாடுகளையும் நீங்கள் செய்யலாம். அதனால் காலை நேரத்தில் வந்து சிவபெருமானுடைய ஆலயங்களுக்கு சென்றீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் பெருமாளுடைய ஆலயங்களுக்கு வந்து செல்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமி நாளில் வீட்டிலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை வந்து செய்யலாம். குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியலனாலுமே நம்மளுடைய வீட்டில் இருந்து கூட அந்த ஒரு வழிபாடுகளை நம்ம செய்து பலனடையலாம். மார்கழி பௌர்ணமியில் மும்மூர்த்திகளையும் வழிபடுவது சிறப்பு. அதிலும் குரு பகவானுக்கு உச்ச ராசியாக இருக்கக்கூடிய கடகம் சந்திர பகவானுக்கு உரியதாக இருக்கிறது. எனவே இந்த தனுர் மாதத்தில் பௌர்ணமி நாளில் கோயிலுக்கு சென்று சந்திர வழிபாடு செய்வது, குரு வழிபாடு செய்வது, மும்மூர்த்திகளை வழிபடுவது மிகவும் நல்ல பலன்களையே தரும். குறிப்பாக குருவருள் பெற இந்த நாள் வந்து மிகுந்த நன்னாளாகவும் இருக்கின்றது. இன்று நாள் முழுவதுமே விரதங்கள் இருந்து வழிபட்டால் வேண்டிய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். முழு விரதங்கள் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். மாலையில் சூரியன் மறைந்த பின்னர் அவர்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலாக இருக்கக்கூடிய சிவன் கோவில், பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். மேலும் அங்கு கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை பருகுவதும் விபூதியை நெற்றியில் இட்டுக்கொள்வதும் சகல பிணிகளையும் தீர்க்கும்.
அருமருந்தாகவும் செயல்படும். மார்கழி பௌர்ணமியில சந்திரனை நோக்கி பெண்கள் இவ்வாறு வழிபட வேண்டும். ஒரு பூஜை தட்டை எடுத்துக்கோங்க. அதில் சந்திரனுக்கு பிடித்த வெள்ளை நிறமாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுக்கோங்க. ரவா லட்டு, பால் பாயாசம், வெள்ளை இனிப்பு வகைகள் ஏதாவது வச்சுக்கலாம். அதனுடன் தெய்வீக சக்தி படைத்துள்ள டைமண்ட் கற்கண்டு வைக்கலாம். பின்னர் அதில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து சந்திரனை நோக்கி காண்பிக்க வேண்டும். முழு மனதோடு நீங்கள் மனதில் நினைத்த வேண்டுதலை வேண்டிக் கொள்ள வேண்டும். மேலும் சந்திர வழிபாட்டின் போது காயத்ரி மந்திரத்தையும் 108 முறை அமைதியாக தியான நிலையில சந்திர ஒளிப்படும் இடத்துல அமர்ந்து பாராயணங்கள் செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்யறதுனால நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் உடனே பலிக்கும். நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு ஏற்ப தண்டனைகளை கிடைக்கும் என்பார்கள். உடலால் செய்த பாவத்திற்கு தண்டனை உடலாலும், மனதால் செய்த பாவங்களும் மனதாலும், ஆன்மாவால் செய்த பாவங்களுக்கு ஆன்மாவாலும் நாம் அனுபவிக்க வேண்டியிருக்கும். இத்தகைய பாவங்களுக்கு பரிகாரங்கள் தேடிக்கொள்ள இந்த மார்கழி பௌர்ணமி சிறந்த நாளாகவும் நிச்சயம் இருக்கும். மும்மூர்த்திகளினுடைய ஆசியும் குருவருளும் சந்திர அருளும் கிடைக்க இந்த மார்கழி பௌர்ணமியை கட்டாயம் தவறவிடாதீர்கள். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சந்திர வழிபாடுகளை செய்து சந்திரனுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். துளசி தீர்த்தம், வில்வ தீர்த்தம் போன்றவற்றை செய்ய முடிந்தால் செய்து படையுங்கள். சிவனுக்கு தனி வழிபாடு, பெருமாளுக்கு தனி வழிபாடு செய்யும் பழக்கங்கள் பொதுவானது. ஆனால் மார்கழி மாதத்தில் இவ்விரு தெய்வங்களுக்குமே சேர்ந்து வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். முக்கியமாக பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானது. இந்த நன்னாளில் குலதெய்வ கோயில் அருகில் இருந்தால் சென்று வழிபட்டு வருவது நன்மைகளை வழங்கும். தங்களுடைய சந்ததியினர் சிறப்பாகவும் வாழ்வார்கள். குலதெய்வங்கள் பூர்வீக கிராமத்தில் வெளியூரில் என்று இருந்தால் வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாடுகளை செய்யலாம். குலசாமி படத்துக்கு மாலையிட்டு அல்லது பூக்களால் அலங்கரித்து குலசாமிக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் முதலான குலதெய்வத்துக்கு படையிடக்கூடிய உணவை நெய்வேத்தியமாக செய்து வேண்டிக் கொள்ளலாம். ஐப்பசி பௌர்ணமி மட்டுமின்றி சித்திரை முதற்கொண்டு 12 மாதங்களிலும் வரக்கூடிய பௌர்ணமி திருநாளில் விரதங்கள் இருந்து சிவனாரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி என்பது ஆன்மீகத்தில் மட்டுமல்ல அறிவியலிலும் மிகவும் முக்கியமான நாட்கள். இந்த இரு நாட்களிலுமே விரதங்கள் இருந்து இறைவனை வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே சில விஷயங்கள் பெண்கள் கடைபிடிக்கணும். அதில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து வாசலில் கோலங்கள்லாம் இட்டு பூஜை செய்து விட வேண்டும். அதே போல் நீங்கள் பார்த்திங்கன்னா மார்கழியினுடைய 30 நாட்களுமே தினமும் கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக கொள்ளுங்கள். காலையில் எழுந்தவுடனே முன் வாசல் கதவை திறந்த பிறகுதான் பின் வாசல் கதவை திறக்க வேண்டும். அப்படி திறக்கும் போது கஜலட்சுமி என்ற மந்திரத்தை உச்சரித்தபடியே திறக்க வேண்டும்.
வீட்டு வாசலில் சாணம் அல்லது மஞ்சள் நீர் தெளித்து கோலமிட்டு அதில் செம்பருத்தி பூ வைத்து அலங்கரிக்க வேண்டும். காலையில் நிலைவாசலில் 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். அது நெய் விளக்கோ நல்லெண்ணெயோ பஞ்சக்கூட்டு எண்ணெயோ அல்லது வழக்கமாக நீங்கள் தீபம் ஏற்ற பயன்படுத்தும் எண்ணெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். அடுத்ததாக மாலையிலும் நிலைவாசலில் 2 தீபங்களை ஏற்ற வேண்டும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள், திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் மார்கழி மாத காலையிலே விநாயகருக்கு ஒரு குடத்துல தண்ணீர் எடுத்து அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். தினமும் காலையில் திருப்பாவை, திருவெண்பாவை பாசுரங்கள் பாடுவது சிறப்பு. தினமும் கந்த சஷ்டி கவசங்கள் கேட்பதும் படிப்பதும் உயர்ந்த பலனையே தரும். நம்மால் முடிந்த அளவிற்கு அருகில் உள்ள கோவிலுக்கு மார்கழி மாத பூஜைக்கு வந்து கொடுக்கலாம். கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். மேலும் வீட்டில் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை செய்யணும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.